வீட்டு பாத்ரூமில் ரொம்ப உப்பு கரையாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எவ்வளோ கெமிக்கல்ஸ் வாங்கி யூஸ் பண்ணிட்டும் உங்களுக்கு அதுலேருந்து ரிசல்ட் கிடைக்கலன்னா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே வந்து பார்த்திங்கன்னா இந்த லிக்விட் வந்து ரெடி பண்ணிடலாம். Hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி சீப்பு யூஸ் பண்ணும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்கு வரும். அந்த அழுக்கை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு தண்ணியில் ஊற வச்சு தான் க்ளீன் பண்ணுவோம். பட் ஆனால் நீங்கள் ஈஸியாக குயிக்காக வந்து இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுற சீப்பில் இருக்கிற அழுக்கை வந்து பார்த்திங்கன்னா எடுத்துடலாம். அதுக்கு வந்து நான் இங்கே ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற டால்கம் பவுடர், எந்த பவுடராக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதை வந்து லைட்டாக இந்த மாதிரி உங்களோட சீப்பு மேலே ஸ்ப்ரெட் பண்ணி தூவி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி டூத் ப்ரஷ்ஷை வச்சு நீங்கள் அதை வந்து நல்லா இந்த மாதிரி அந்த ப்ரெஷ்ஷோட இடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி விடுங்க. ஸோ அந்த கேப்லலாம் நீங்கள் க்ளீன் பண்ணி விடும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அதில் இருக்கிற எல்லா அழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிமூவ் ஆகி வந்துடும். ஸோ அந்த பவுடரில் லைட்டாக தொட்டு தொட்டு நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாலே போதும். ஸோ இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக க்ளீனாக ரிமூவ் பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு. ஸோ ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துலாம். இந்த பேப்பரில் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நான் இங்கே உப்பு தான் எடுத்திருக்கேன். இந்த உப்பில் வந்து பார்த்திங்கன்னா சில டைம் வந்து தண்ணி வந்த மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து ஒரு காஞ்ச மிளகாவை உள்ளே போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள், அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற சிசர்லாம் சில டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாயிரும். அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்து இந்த இடத்துல வந்து துரு பிடிச்சி போயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது அழுக்கு போய் அந்த இடத்துல ஜாம் ஆயிரும், அதனால தான். ஸோ அதுக்கு வந்து நான் இங்கே ஃபாயில் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். அதை ஒரு பால் மாதிரி ஷேப்பில் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த ஜாயின்ட்ஸ் இருக்கிற அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஒரு மாதிரி கரையாக இருக்குது. ஸோ அதை வந்து இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் வச்சு நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த கரையும் உங்களுக்கு போயிடும். அதே சமயத்தில் அந்த சிசர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப டைட்டாக இருக்கும் இல்லையா, அந்த ப்ராப்ளமும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கிரும். இன்னும் உங்களுக்கு சிசர் வந்து ஷார்ப்பாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஃபாயில் பேப்பரை வச்சு நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடும்போது மொக்கையாக இருக்கிற சிசர் கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு ஷார்ப்பாக மாறிடும். அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய அழுக்கு, துரு பிடிச்சி போயிருக்கிற கரைங்கெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்து உங்களுக்கு க்ளீனாக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்க்கு நம்ம யூஸ் பண்ணாத ஹாட் பாக்ஸ் இருக்கும்ல, பழைய ஹாட் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்கும். அதை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிறைய ஹாட் பாக்ஸ் வந்து சூடு நிற்காது, நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அதை வந்து நீங்கள் தக்காளி ஸ்டோர் பண்ணி வைக்கிற பேஸ்கெட்டாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேஸ்கெட்லாம் நம்ம வாங்கி வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த வீடியோவில் வந்து நான் காமிச்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குட்டி ஹாட் பாக்ஸ் வந்து காமிச்சிருக்கேன். உங்ககிட்ட பெரிய ஹாட் பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் போட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை அப்படியே நீங்கள் ஓப்பனாக வந்து வெளியும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்க்குறதுக்கு உங்களுக்கு அழகாகவும் இருக்கும். நம்ம வேஸ்ட்டான பொருளை வந்து ரீயூஸ் பண்ண மாதிரி இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி ஹாட் பாக்ஸை வந்து நிறைய விஷயத்துக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து இன்னொரு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுற மல்லிகை சாமான் ஐட்டம்ஸ் இருக்கும்ல, க்ராசரி ஐட்டம்ஸ், பருப்பு வகைகள், பயிர் வகைகள், அதெல்லாம் வந்து நீங்கள் இந்த ஹாட் பாக்ஸில் போட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட வந்து ஒரு பிரியாணி இலையை வந்து இந்த மாதிரி போட்டு வைக்கும் போது உங்களுக்கு அந்த வண்டு பூச்சிலாம் வராமல் இருக்கும். இது வந்து நீங்கள் அப்படியே போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது உங்களுக்கு பார்க்குறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ஹாட் பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி டிப்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்க்கு நான் ஒரு பிளாஸ்டிக் பவுல் தான் எடுத்திருக்கேன். நம்ம யூஸ் பண்ணாத பவுலாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடிய வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து நான் ஒரு லெமன் தான் வந்து கட் பண்ணி அதோட ஜூஸை வந்து இதில் சேர்த்துக்க போகிறேன். உங்ககிட்ட லெமன் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் வினிகர் இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கலாம். இந்த லெமனோட ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ப்ரௌன் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த மாதிரி லெமன்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அதை வந்து நீங்கள் க்ளீனிங் பர்பஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லெமன் ஜூஸ் சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈனோ தான். இதை வந்து நான் ஒரு பேக்கெட் அளவுக்கு தான் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதை சேர்த்த உடனே இந்த மாதிரி நொர நொறையாக வரும். இது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பேக்கிங் சோடா சேர்த்ததுக்கப்புறம் நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, லிக்விட், விம் ஜெல், அந்த மாதிரி எந்த லிக்விடாக இருந்தாலும் அதை சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை உங்ககிட்ட பாத்திரம் வாஷ் பண்ணுற லிக்விட் இல்லைன்னா நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற லிக்விட் இருக்கும் பாருங்கள், அதுலேருந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே இல்லைனா கூட நீங்கள் சர்ஃப் பவுடர் இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கலாம். டிட்டர்ஜென்ட் பவுடர் இருக்கும் இல்லையா, அது எதாக இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாத்ரூமில் ரொம்ப உப்புக்கரை படிஞ்சு போயிருக்கும் இல்லையா, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு லிக்விட் மட்டும் இருந்தால் போதும். இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சு க்ளீன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா வந்து உங்களுக்கு நீட்டாயிரும், உப்புக்கரையெல்லாம் உங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துரும். ஸோ இப்போ டைல்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கும்போது இப்போ ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி விட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் கையில் வந்து ஏதாவது க்ளவுஸ் இல்லை பிளாஸ்டிக் கவர் இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சொல்யூஷன் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு டைல்ஸ் மேலெல்லாம் தேய்ச்சி விடுங்க. ஸோ இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது உங்கள் டைல்ஸ் வந்து பார்க்கும்போது புதுசாக பளிச்சுன்னு இருக்கும், நல்லா ஷைனிங்காக இருக்கும். இப்போ தேய்ச்சதுக்கப்புறம் இதில் நான் தண்ணி ஊற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும். உங்கள் பாத்ரூமில் ரொம்ப கரையாக இருக்குது, ரொம்ப டல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய டைல்ஸ் வந்து லைட் கலருன்றனால உங்களுக்கு வேணால் டிஃப்ரென்ஸ் தெரியாமல் இருக்கலாம். மேலே இருக்கிற அந்த ஒயிட் போர்ஷன் வந்து பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ பளிச்சுன்னு ஷைனிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. எப்படிப்பட்ட கரையாக இருந்தாலும் இந்த ஒரு லிக்விட் நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். இப்போ கீழே இருக்கிற டைல்ஸில் அங்கங்கே உப்பு கரையாக ப்ரௌனாக இருக்குது பாருங்கள். அந்த இடத்துலையும் இந்த லிக்விடை வந்து லைட்டாக நான் ஊற்றி விட்டுட்டு ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன்.
இதில் நம்ம சேர்த்துருக்க அந்த ஈனோ பவுடர்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உப்பு கரை விடாப்படியாக இருக்கிற கரைங்கள்லாம் வந்து நீங்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம சேர்த்துருக்க அந்த உப்பு, பேக்கிங் சோடா எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு ரியாக்ஷனாக உங்களுக்கு கரையெல்லாம் வந்து நீக்கி கொடுத்துரும். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தேய்க்கணுன்ற அவசியமே இல்லை. லைட்டாக இந்த லிக்விடை போட்டுட்டு நீங்கள் தேய்ச்சி எடுத்தாலே போதும், உங்களுக்கு நல்லா க்ளீன் ஆயிரும். ஸோ இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நான் லைட்டாக தான் வந்து தேய்ச்சேன், எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். டைல்ஸ்லேயும் உங்களுக்கு உப்பு கரை இல்லை. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சைடு வந்து பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து ரொம்ப கரையாக வந்து அழுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துலையும் வந்து நான் இந்த தண்ணியை வந்து லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றி விட்டுக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப கரையாக இருக்குன்னா நீங்கள் அப்படியே இந்த தண்ணியை லைட்டாக தெளித்து விட்டுட்டு ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி வாஷ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இன்னுமே நல்லா க்ளீனாக பளிச்சுன்னு மாறிடும். ஸோ இப்போ வாஷ் பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். டைல்ஸ் கலரே டல்லாக இருக்கிறனால உங்களுக்கு வேணால் டிஃப்ரென்ஸ் தெரியாமல் இருக்கலாம். பட் ஆனால் இந்த டிப்பை ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.